அந்த போட்டதுக்குள்ள இப்ப தடியை நடத்திட்டாங்க என்ன நடத்த அவளை வெளி போட்டது கூட கூடாது அங்க போய் அங்க போ அங்க போகணும் சொல்லி போலீஸுக்காரங்க மக்களை ஒரு இடத்துக்கு திரட்டினதே போலீஸ்காரங்க பட்டியல அடுத்த மாதிரி ஜனங்களை அடைச்சிக்கிட்டு தடியை நிறுத்தினா என்ன அது தானேங்க எப்படிங்க சார் ஓடுவாங்க எப்படி சார் விளகுவாங்க நான் ஒரு பொது சேவை செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம் சரிங்க நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம் சரிங்க கலந்துக்கிட்டதுனால அங்கே நடந்த சமூகம் போது எனக்கு ஓரளவுக்கு தெரியும் அதை சிபிஐக்கு சொல்றதுக்காக மனு எதுவாக எழுதி பட்டாந்து கொடுத்து கொடுக்கலான்னு வந்துருச்சு சரிங்க உங்களுக்கு எதாவது சமம் நீங்களா நீங்களே முன்னெடுத்து வந்திருக்கீங்க இல்லை நானாக தான் முன்னெடுத்து வந்திருக்கேன் ஓகே ஓகேங்க பேருங்கய்யா சுந்தரம் நாங்க கூட்டத்தை பார்த்துட்டு பயந்துட்டு நான் பேரனை கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு அந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அது காவல்துறை தான் அதுக்கு முக்கியமான பொறுப்பு ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தான் அந்த இடத்துல நிக்க முடியும் அந்த இடத்துல பத்தாயிரம் பேர்த்த இந்த அங்க அனுப்புறோம் இங்கிக்க கூடாது அங்கே போய் நின்று அங்கே போ அங்கே போன்னு சொல்லி போலீஸுக்காரங்களா மக்களை ஒரு இடத்துக்கு திரட்டினதே போலீஸ்காரங்களாம் அந்த மாதிரி விரட்டி விட்டுட்டு அந்த கூட்டத்துக்குள்ள இப்போ தடியடி நடத்திருக்காங்க தடி நடத்திட்டு தான் என்ன அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ளே எல்லாம் ஒருத்தர் மேற்கு உளுந்து எல்லாம் நாற்பது ரூபாய் இறந்துட்டாங்க இதுக்கு முழு காரணம் யார் காவல்துறை தானே அவ்வளோ பெரிய கூட்டத்தில் எதுக்கு அடி நடத்தினாங்க அதான் காரணம் அது இல்லாத செப்பலை எடுத்து வீசியிருக்கான் கத்தி எடுத்து வீசியிருக்கான் எல்லாம் ஏகப்பட்ட சதி வேற நடந்துருக்கு சதி செயல் வேறு நடந்திருக்கு அந்த சதி செயலுக்கு மக்கள் பலியாகிட்டாங்க அரசியல் கட்சிக்காரங்களுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இதை இது பண்ணி அது கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி காவல்துறையை விட்டு தடியடி நடத்தி அவ்வளோ பேர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு காரணம் முக்கியமான காரணமே காவல்துறை தான் இது நான் இது நான் எஸ்பி கிட்ட நேரடியாக போய் கேட்டேன் நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீங்க நான் ஏற்கனவே வந்து பசிதி வளத்தில் நடந்த பொது போட்டதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கேன் அப்படி கண்டனம் தெரிவித்த பிறகும் நீங்கள் இப்போ ஒன்றரை மாதத்துக்குள்ளே மறுபடியும் எதுக்காக நீங்கள் வந்து அந்த தாவைக்காவுக்கு அங்கே அனுமதி கொடுத்தீங்க அப்படி நேரடியாக போய் கேட்டதுக்கு பதிலே எனக்கு சரியான பதிலே கிடையாது சரியான பதிலே க சொல்லாமல் விசாரணை கமிஷன் இருக்கு அது இருக்கு இது இருக்கு அது பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சமாதானம் பண்ணி வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க உங்கள் பேருக்குண்ணே நீங்கள் சம்பவ எடுத்து போனீங்கண்ணா ஆமாம் சுந்தரம் சுந்தரம் ஜோதிடர் ஓகே இதெல்லாம் மனோல் இதெல்லாம் குறிப்பிட்டு எல்லாமே அதில் இருக்குங்க எல்லா விவரமும் அதில் இருக்கு இப்போ சிபிஐ பார்த்து கொடுத்துட்டீங்களா என்ன சொன்னாங்க அதான் அவங்க வந்து திங்கள் செவ்வாயில் வாங்க அப்போதான் வாங்குவோம் இப்போ வாங்க முடியாது அப்படின்ட்டாங்க நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்க ஏன் எல்லாம் கட்சியெலாம் எனக்கு கிடையாது சார் எனக்கு கட்சி இதெல்லாம் நீங்கள் வந்ததுங்க ஆமாம் இருந்தேன் அதாவது அந்த சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் அங்கே நேரில் பார்த்தீங்களா நீங்கள் பார்த்தேன் நான் தான் சார் பார்த்துட்டு தான் நான் அங்கே ஒடியாதுட்டாங்க சார் நாங்கள் பார்த்துட்டு ஐயோ இங்கே இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு நான் என் பேரனை கூட்டிகிட்டு ஒடியாதுட்டேன் அந்த நாங்கள் வந்ததுக்கு பிறகுதான் அந்த அந்த நேரத்தில் கரண்ட்டு வேற இருக்குல்ல தாவைக்காய் வந்து விஜயா பேச ஆரம்பித்ததுக்கு வந்து கரண்ட் இது பண்ணியிருக்காங்க அப்போ வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள இந்த தடியடி நடத்துனது தான் முக்கியமான காரணம் இல்லை ஏன்னா ஒரு பட்டியலை அடைச்ச மாதிரி அடைச்சாச்சு ஜனங்களை பட்டியல அடைச்ச மாதிரி ஜனங்களை விட்டு தடியை நடித்தனா என்ன சார் அழகும் அந்த ஜனங்களை எப்படி சார் ஓடுவாங்க எப்படி சார் விலகுவாங்க அந்த மாதிரி பண்ணி அந்த

பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்